நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. பிலிப்பியர் நான்கு நான்கிலிருந்து ஏழு முடிய. ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். சிந்தனை. ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள் என்று கூறப்பட்டிருப்பது நம் ஒவ்வொருடைய அன்றாட வாழ்விலும் தேவையில் உழல்வோருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்கின்றோம் எனில் நம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாமும் அவரோடு மகிழ்ந்து வாழ்வோம். எனவே நாம் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்வோம். நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக கொடுக்க வல்ல தேவனாக நம் ஆண்டவர் இருக்கின்றார். எனவே துன்பத்தின் போதும் மன மகிழ்ச்சியின் போதும் நம் ஆண்டவருக்கு நன்றி கூறி மன்றாடுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.